அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் டென்சிகா.
நான் குட்டி.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, எங்கட வீட்டுக்கு முன்னால் பனவளவுக்கு தான் நிற்கிறோம்.
என்னோட தான் நிற்கிறேன்.
ஏன் நிற்கிறோம் பனவளவுக்கு?
இன்றைக்கு ஒரு குக்கிங் வீடியோ தான். நாங்கள் நினைக்காங்க அதுவும் பெரும் குக்கிங் வீடியோ, ஒரு சின்ன ஒரு குக்கிங் வீடியோ தானே.
ஓ.
குக்கிங் வீடியோ செய்ய காட்டணும்.
ஓ, இப்போ காட்டக்கூடாது.
சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோக்கு போவோமே.
ஓ, வீடியோக்கு போவோம்.
சரி உறவுகளை, வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
உடனுக்குடனே வந்து சேரும்.
சரி வாங்க, இப்போ நாங்கள் வீடியோவுக்கு போவோம்.
வத்தாளங்கிழங்கு இங்கே வேறுங்கோ, நல்லா குண்டு குண்டு கிழங்கு தான். இதை சொல்கிறவ சீனி வத்தாளங்கிழங்குன்னு சொல்கிறவ.
ஓ சரி, அப்போ நாங்கள்
ஓ.
தலைக்கிழங்கா கழுவணும். அப்படியோ கழுவி போட்டு உரிக்கணும்.
ஓ, கழுவணும். உரிக்கிறே இல்லை, இது நீங்கள் வெட்டி தரீங்களோ?
இப்படி தானே வெட்டணும்?
ஓ, வெட்டுங்க.
சரியோ?
ஓ சரி.
மக்களே பாருங்க கிழங்க.
ம்.
இன்றைக்கு நான் தான் வெட்டுறேன்.
ஆ, வெட்டுங்க. ஆ, இங்கே பாருங்க, காயங்களும் இருக்கு. அது அந்த என்னன்னு சொல்ற, இழுக்க கொள்ளைக்க அடுத்த மூட்டைகளோட விரைக்க எல்லாம் இதுல காயங்கள் இருக்கும்.
மூட்டையில் வாராதான்
அது பிரச்சனை இல்லை. இங்கே இதே மட்டும்.
வடிவா வெள்ளியாக கழுவணுமா அது?
ஆ, வெட்டி ஏன் இதுக்குள்ள போடுறீங்க?
சரி, இதுக்குள்ளேயே போடலாம், இது இப்போ பிரச்சனை இல்லை. ரைட்,
என்ன இதே மட்டும். இது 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 நாங்கள் அங்கே இருந்து இங்கே பாருங்க, இதுக்குள்ள தண்ணி எல்லாம் கொண்டு.
வீட்டை இருக்குல்ல, சரியான பாட்டு சத்தமாக கிடக்கு அங்காலையில். இங்கே உங்காலையில் கொண்டாட்ட வீடு போல கிடக்கு, பாட்டு படிக்குது. பாட்டு போடலாம் தான் சத்தமாக இருந்தாலும் ஒரு தேவை வீடு செய்யக்க பாட்டு போட்டு தான் ஆவாங்க. அதை நாங்கள் போய் சில பேர் யோசிப்பேன், உங்களுக்கு காட்டு வருத்தம் தானே, நீங்கள் போய் சொல்லி மறைக்க நிப்பாட்டலாம் தானே பாட்டு போடுறாங்களேன்ட்டு. எனக்கு வருத்தம் தான், அதுக்காண்டி அடுத்த கிடைச்சலாம் இருக்கக்கூடாது இல்லை. என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
அது சரிதான்.
அதெல்லாம் பாவன் சந்தோஷத்துக்கு தானே பாட்டு போடுதல். நடுவிலும் போடுறதுல தானே தேவையில்லைன்றபடியாக தான் போடுது. அப்போ அதை நாங்கள் போய் தடுக்கக்கூடாது தானே. என்ன
வெய்யும். எவ்வளோ இது கிழங்கு?
இது அரை கிலோ ஒன்றாங்க, ரெண்டு மூணு தண்ணியில் கழுவணும்.
அரை கிலோ. ஓ, ரெண்டு தண்ணியில் கழுவோம்.
எல்லாம் கொண்டு வந்துட்டு நெருப்படி கொண்டு வந்தீங்களோ?
ஓ, நெருப்பட்டி கொண்டு வந்தேன்.
எங்களை தேடி என்ன ஒரு ஆள் வந்துட்டான். ராணி இவன் எங்களை தேடி பின்னாலேயே வந்துட்டான்.
அப்போ நாங்கள் வீட்டை நிற்கிற நாங்களும் இல்லோ, வீட்டை இல்லை தானே, அப்போ அதுக்காக தேடி வந்துட்டு. இது இருக்கா குடிங்க, கீழே மந்துடுங்க.
ஓ ராணியோ, நாங்கள் போவோமா? பாருங்க, அதில் பானையின் அளவு பாருங்க, கிழங்க வைக்கிறது சின்ன குட்டி பானை காணும். இவ்வளோ கிழங்க வைக்கிறோம், இந்த பானை காணும். பெரிய பானை வச்சா தண்ணி அதை வச்சு கணக்கை கொதிக்க வைக்குவோம். என்ன ராணி குட்டி, வா நீ வா.
சரி, கழுவியா செஞ்சு பாருங்க. 7 கிழங்கு தானே இதுக்குள்ள இருக்கு. இங்கே பாருங்க, இனி நாங்கள் தண்ணிங்க ஊற்றுவோம்.
ஓ எங்களை விரட்டான் ராணி கூப்பிடுது வீட்டை. நான் வீட்டை விட்டு வந்து இருக்க இருக்க அதான் கத்தி கொண்டு நிற்கிறார். சரி
எப்படி எப்படி பாருங்கோ, கிழங்கு இந்த மட்டத்தோட தண்ணி விட்டா காணுமா. அது தண்ணி கொதிச்சு நல்லா அவிஞ்சு வரும். நாங்கள் உப்பு போட்டு விடுவோம்.
உப்பு போட்டு விடுவோமே.
ஓ, ஏனெண்டா இனிப்பு தானே, அப்போ உப்பு கொஞ்சம் போட்டால் நல்ல சுவையாக இருக்கும்.
அதில் நான் என்னத்துக்கு வந்து இருக்கிறேன், தட்டு வச்சுக்கிறது தான்.
இங்கே பாருங்கோ, இவ்வளோ உப்பு போட காணும்.
ஒரு கரண்டி உப்பு.
ஓ,
கொஞ்சம் உப்பு கூட போட்டால் நான் சாப்பிடுறதும் இனிப்பு என்ன
சாப்பிடலாம். இது நல்லா இனிப்பண்டு இல்லை. சரிங்க, நாங்கள் மூடுவோம்.
அடுப்புலேருந்து தூக்கி வச்சாச்சு முடிச்சு.
அடுப்புல வச்சாச்சு. நாங்கள் வாரம் கையீரம்.
இந்தாங்க மூட்டுங்க நிறையப்பட்டு நான் கொஞ்சம் தட்டி தரட்டேன்.
ஓ, தட்டி தாங்க.
பார்த்து தான் பார்ப்போமே, பார்த்து தான் நானே முடிவிட்டேன். இப்போ வா உண்டை என் கைராசி பார்த்துல காற்று காற்று விடாதாம இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து மூட்டுறார். பார்த்துல ஒரு குச்சில மூட்டிட்டேன் ஒரு தட்டுல. ராணி வேற காலைனா பின்னால் வந்து கிடக்குது. இங்கே இங்கே வீட்டை விட்டு வந்துட்டு உங்களை பின்னால் ஆழம் வந்துடுது.
அடுப்பு நல்லா எரியுது.
மூட்டினது இந்த கையில்.
அதுதான் உங்கள அடுப்பு மூட்டை விடலாம்.
அடுப்பு மூட்டை விடலாம் தான், அடுப்பு மூட்டை நாங்கள் எவ்வளோ இருக்கிறோம் வந்துருச்சா, அதான் மெயின் பிரச்சனை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன ராணி?
கிளி நல்லா அறமுறமா கத்துது.
அது
ஓ, காத்து தானே. புறான்னு நாங்கள் வீட்டை இருந்து கொண்டு வர இல்லை.
இதுலேயே பொறுக்கி இதுலேயே ஆவிச்சு இதுலேயே சாப்பிட்டு போவோமே. என்ன
ஓ,
சொல்கிறேன், நான் கஷ்டப்பட்டால் தான் பலன் கிடைக்க மாட்டேன். கஷ்டப்பட்டு தான் அவிக்கிறோம்,
ஆனால் இது அவிக்கிற ஈஸி. என்ன கழுவுறதும் தூக்கி பானைக்கா போட்டு அவிக்கிறது தானே வேலை.
கஷ்டப்பட்டு அவிக்கிறோம். அதாவது காணிக்கின்றபடி. இப்போ இதே கேஸில் அவிக்கிறோண்டே ஈஸியான வேலை.
ஆ.
காற்று தானே, அதால் அடுப்பு அடிக்கடின்னு ஊறுது என்ன.
ஓ, ஜெக ஜோதிக்கா எரியுது. அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம்.
ஓ சரி, நாங்கள் அவிஞ்சிட்டு வந்து பாருங்க. மூடியை திறக்கணும் முதலாவது.
ஓ,
இல்லை சோப்பா வந்து நிற்கிது உள்ளுக்கு.
அவிஞ்சிடுச்சு அவிஞ்சிடுச்சு பார்த்தீங்களா?
அவிஞ்சிட்டு இங்கே பாருங்க. சுட்டாலும் பரவாயில்ல உங்களுக்கு காட்டுறேன். இங்கே நல்லா அவிஞ்சிட்டு இங்கே பாருங்க.
ஆ,
அதை கையால் பிடிக்கல, அவை சுடும் தான். அவை சொல்கிறாங்க பொம்பளை பிஞ்சு கையன் நல்லா அமைஞ்சது தானே. எல்லாத்தையும் விடுங்க. வாய் ஊறுதான்.
அது சாப்பிடலாம், இனிப்பு பெருசா இருக்காது.
ஒரு சம்பளம் இடிச்சா தொட்டு சாப்பிடலாமே.
சம்பல் அடிச்சாலும் நல்லா இருக்கும். நீங்க சம்பல் சாப்பிட மாட்டீங்களா சார்?
சம்பளம் சாப்பிட இல்லாதாலும் நான் சும்மா சாப்பிடுவோமே என்ன.
ஆ
நான் சம்பளம் அடித்து தொட்டு சாப்பிட்டா இனிப்பு முறைப்புக்கு நல்லா இருக்கு, பாதிப்பும் பெறாது, ஒரு பாதிப்பும் பெறாது.
ஆ நல்ல டேஸ்டாக இருக்கும்.
அதுதான்
இனி இல்லை,
பாருங்க மக்களே, இதுதான் பத்தாள கிழங்கு. அவிச்சு சாப்பிடலாம். என்னத்தோட
சம்பளோட சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். சுட சுட சாப்பிடலாமோ?
கொஞ்சம் ஆறணும்,
ஓ நல்லா அவிஞ்சிடுச்சு.
ஆறட்டும் பார்ப்போமே.
ஓ ஆறுனா அப்புறம்
குதிக்கணுமே என்ன வழியா
ஓ உரிக்கணும். நாங்கள் ஒரு வேலை செய்வோம்,
தண்ணியில் நினைக்க புரியுது.
தண்ணியில் நினைச்சு போட்டு உரிப்போம்.
சுடுவதுதான் கொஞ்சம்
என்ன நினைச்சு தரோம்
என்ன சுடுவது, சரியா சுடுவது அப்படின்னு சுடுவதுவா.
தாங்க நினைச்சு. ஓ இப்போ தான் இறக்கி வச்சது, அப்போ சுடும்.
ஆறட்டும் பார்ப்போம் பண்ணாங்களா, நாங்கள் ஆற விடையில கணக்கு அவர் கொஞ்ச நேரத்திலேயே எடுத்துட்டோமே.
ஓ
ஏண்டா இருட்டி கொண்டு வருது.
இந்த பாம்பு பூச்சிகள் கடிச்சு போடும்.
பத்து காட்டு கணிக்கிறேன் நாங்கள்
ஆனால் சம்பலோட தொட்டு சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். நாங்கள் சம்பல் இடிக்கையில் குட்டிக்கும் தேங்காய் பூ கூடாதானே, அப்போ அதுக்காக பார்ப்போம்.
நடக்கிறா நடக்கட்டும் உறவுகளை. இதை பார்த்த உடனே எனக்கு வாய் ஊறுது. சாப்பிடுவோம்.
என்ன ஒரு டேஸ்ட்டு பார்த்தீங்களோ?
நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, உண்மையிலேயே நல்ல தரமாக கிடக்குது.
ஆனால் நல்ல சத்தான உணவு
சத்து தான். ஆனால் எனக்கு சுவர் வந்துட்டுதே, அதானே பிரச்சனை.
அதுதான்.
முதல்ல நாங்கள் மரவள்ளி கிழங்கு வச்சு சாப்பிட்ற வீடியோ விட்டாங்களே இந்த சம்பளோட
இதுவும் சம்பலட்டா சும்மா தொட்டு தொட்டு சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும்.
எப்படி நாங்கள் சாப்பிடுவோம் கூட வீடியோ முடிப்போமே என்ன.
ஓ ஓ
சரி உறவுகளை, நீங்களும் செய்து உங்களோட உறவுகளோட உங்களோட வீட்டில் எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்றதோட மறக்காமல் எங்களோட வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற
வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
சரி உறவுகளே, இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
சந்திப்போம். பாய்.
பாய்.